சொந்தங்களுக்கு அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் ஒரு விடயம் பற்றி பார்ப்போமாக இருந்தால், இப்போ இந்த பே- இந்த இயற்கை பேரிடரிலே பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஜனாதிபதி அவர்கள் பார்வையிட போயிருந்தார். கண்டி பகுதியிலே, மலையக கண்டி பகுதியிலே வந்து பார்வையிட போயிருந்தார். அதிலே வந்து அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அங்குள்ள மக்களுக்கு நீங்கள் எல்லாரும் புது வீடுகளுக்கு போக தயாராக இருங்கள் என்று. உண்மையிலேயே நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அந்த புது வீடுகள் அந்த மக்களினுடைய சொந்த நிலங்களில் கட்டி கொடுத்தால் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும் என்று நான் விரும்புகின்றேன். என்றால் கடந்த இருநூறு வருடங்களுக்கு மேலாக அந்த மக்கள் ஒரு ஒரு நிலம் கூட இல்லாமல் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒரு அடி நிலம் கூட இல்லாமல் வாழ்ந்து வருகின்றார்கள். அதே நேரத்தில் எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக அஹ், விளங்குபவர்களும் அவர்கள்தான். எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக விளங்குவது வந்து உண்மையிலேயே தேயிலை ரப்பர் ஏற்றுமதி தான். அப்போ அந்த அந்த முதலீட்டை வந்து ஈட்டி கொடுப்பவர்கள் வந்து அதற்காக உழைப்பவர்கள் வந்து அந்த மக்கள் அந்த மக்கள் நாட்டுக்காக, நாட்டின் பொருளாதாரத்துக்காக, நாட்டில் இருக்கின்ற அத்தனை விடயங்களுக்காக உழைக்கும் அந்த மக்கள் இன்று வரைக்கும் ஒரு துண்டு காணி இல்லாமல், சொந்த சரியான ஒரு வீடுகள் இல்லாமலுக்கு மிகவும் ஒரு பரிதாபமான நிலையிலே வாழ்ந்து வருகின்றார்கள். ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்லை, கடந்த இருநூறு வருடங்களுக்கு மேலாக அந்த மக்கள் அப்படியான வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த மக்களுக்கான இந்த பேரிடர் உதவியின் போது அஹ், அரசாங்கம் வீடுகளை அமைத்து கொடுக்க விரும்பினால் அந்த மக்களினுடைய சொந்த நிலங்களில் அதற்கான ஒரு நிலங்களை வழங்கி அந்த சொந்த நிலங்களில் அவர்களுக்கான புதிய வீடுகளை அமைத்து கொடுக்கணும்ன்றது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இதுதான் அனைத்து மக்களினுடைய அஹ், விருப்பமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதே நேரத்தில் நாங்கள் ஒரு இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அஹ், அஹ், ஒரு பழைய ஒரு அரசியல்வாதி எங்களுடைய சகோதரன் தான், மலையகத்தை சேர்ந்தவர் அஹ், மனோ கணேசன் அவர்கள் அந்த ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். வந்து இங்கே மலையகத்திலே பாதிக்கப்பட்ட மக்களை, மலையகத்து மக்களை வடக்கு கிழக்கிலே அஹ், கொண்டு போய் குடியேற்றினா ஏற்றலாம், அது நல்ல விடயம்னு சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அது நல்ல விடயம்தான், வரவேற்கத்தக்க விடயம்தான். அங்கே அங்கே அந்த மக்களுக்கு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பு இல்லை என்றால், பேரிடர் என்றது இது இந்த இப்படி இது போன்ற பேரிடர் என்றது வந்து அது எப்பாலும் இருந்துட்டு வாரது, எப்போ வருமென்று எங்களுக்கு தெரியாது. அது உலகம் பூராகவும் இப்படியான விஷயங்கள் நடக்கிறது. அப்போ அப்படியான ஒரு விஷயத்துக்கு இப்போ விஷயத்துக்காக அந்த மக்களை அங்கிருந்து நகர்த்த வேண்டிய, அவர்களுடைய தாயக பூமியிலிருந்து நகர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அகற்றுறதாக இருந்தாலும் இந்த வடகிழக்கில் அமர்த்துறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான், வரவேற்கத்தக்க விஷயம். எங்களை உ- எங்களோட உறவுகள் எங்களோட வந்து நல்லபடியாக வாழ்வணுன்றதான் எங்களுடைய விருப்பமும் கூட. அப்போ இதுக்கு முதல் ஒரு விடயத்தை நாங்கள் கருத்தில் கொள்ளணும். இதுக்கு முதல் வடக்கு கிழக்கிலே குடியேற்றப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் மலைய மக்கள் வந்து மலைய உறவுகள் வந்து ஒரு நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அன்னளவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த மக்களுக்கான ஒரு அங்கீகாரங்கள், அவர்களை வந்து சமத்துவமாக அங்கே உள்ள அதிகார வர்க்கங்கள் நடத்துதான்னு பார்த்தா இல்லை. அப்போ அவர்களுக்கான அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு அதிகா ஒரு சமத்துவம், ஒரு சம உரிமை எதுவுமே இல்லாமல் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களாக, புறக்கணிக்க மக்கள் பட்ட மக்களாக தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கே அடிமைப்பட்ட மக்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த அந்த இலட்சணத்தில் இன்னும் ஒரு கொஞ்சம் மக்களை கொண்டு போய் அங்கே அடிமைப்படுத்துறதுக்காக விரும்புகின்றீர்கள். அப்போ நீங்கள் இதுவரைக்கும் மனோநசன் அவர்களை நீங்கள் இதுவரைக்கும் அங்கே வாழ்கின்ற வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற மலைய தமிழ் மக்களை உறவுகளை நீங்களே சந்தித்தது இருக்குதா சந்தித்தது இருக்குதான்னு நான் அவர்களுக்கு வெளியே கேட்கிறேன். ஏன்னா நீங்கள் சந்தித்தது உண்டா? ஏனெண்டா நீங்களும் மலையகத்தை சார்ந்த நீர்கள். அப்போ இன்னும் மலைய மக்களை அங்கே கொண்டு போய் குடியேற்ற வேணும்னு நினைக்கின்றீர்கள். அப்போ நீங்கள் அவர்களை சந்தித்திருக்க வேணும். நீங்கள் ஒரு மலைய மக்களுடைய பிரதிநிதியாக, தமிழ் மகனாக, நீங்கள் ஒரு தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக அந்த மக்களை போய் சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அறிந்து அவருக்கு கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஆளுங்கட்சியில் பல காலம் இருந்திருக்கின்றீர்கள். பல பல ஆளுங்கட்சிகளில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கின்றீர்கள். அப்போ நீங்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை இதுவரைக்கும் ஒரு ஒரு பத்து வீதமோ ஒரு வீதமாவது தீர்த்து வைத்திருக்கிறான்னு தெரியவில்லை. ஆனால் இன்னும் கொண்டு போய் அந்த மக்களை தங்கள் அவர்களுடைய தாய பூமியில் இருந்து இன்னும் கொண்டு போய் இன்னொரு இடத்தில் அவர்களை அடிமைப்படுத்த அடிமைப்படுத்துறதுக்கான ஒரு யோசனையாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். அங்கே அந்த ஏற்கனவே குடியேற்றப்பட்ட மக்கள் நல்ல முறையில் நடத்தப்படுகின்றார்களா? அவருக்கான ஒரு அர அவர்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறதா? சமூகத்திலே அவர்கள் ஏற்ற ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடக்கின்ற நடத்தப்படுகின்றார்களா என்ற விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ள வேணும். எப்படி இந்த உழைக்கும் பாமர மக்கள் அரசியல் அனாதைகளாகி ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல தான் அங்கே குடியேற்றப்பட்ட ஏற்கனவே குடியேற்றப்பட்ட மலைய உறவுகளும் அப்படித்தான் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்போ அதற்கான ஒரு சரியான ஒரு தீர்வை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து விட்டு இன்னும் மேலும் எங்களுடைய தமிழ் மலைய உறவுகளை அங்கே கொண்டு வந்து குடியேற்றுவது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படித்தான் நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ நாங்கள் மழை வந்துட்டு அதுக்காண்டி கொண்டு போய் மக்களை குடியேற்றணும்னு நினைக்கக்கூடாது. அது அவர்களுடைய தாயக பூமி. அந்த தாயக பூமியில் அவர்கள் இதுவரைக்கும் இருநூறு கடந்த இருநூறு வருடங்களாக அந்த கொட்டில்களுக்கும் குடிசைகளுக்குள்ளேயும் தான் வாழ்ந்து பல துன்பங்கள் கஷ்டங்களை அனுபவித்து இப்போது இந்த இயற்கை பேரிடர் வந்து அவர்களை தூக்கி போட்டு மிதித்து சிக்குநூறாக்கி விட்டிருக்கின்றது. இருந்தாலும் அவர்களுடைய சொந்த பூமி அந்த இடத்திலே அவர்களுக்கு இருக்கைக்குள்ள அவருக்கு அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று வரும். நீங்கள் எங்கே கொண்டு போய் விட்டு விட்டாலும் அடிமைப்படுத்தி போட்டு விட்டால் அதில் எந்த பிரயோசனமும் இல்லை.
அதே நேரத்தில் நாங்கள் ஜனாதிபதி அவர்களிடம் நான் இன்னொரு வேண்டுகோளையும் வைக்கின்றேன். இந்த பேரிடர் காலத்தில் எங்களுடைய மக்களும் எங்களுடைய நாடும் இவ்வளவு பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கிறது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம், கண்கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல துன்பங்களை நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையும் ஏற்படாத ஒரு அழிவு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியில் வந்த அழிவை விட பெரிய அழிவாக நாடு பூரா அதிலே சுனாமியில் பல பேர் அது கூட பேரழிவு தான். இரண்டா பல உயிர்கள் போயிருக்கின்றன. இதில் கூற கொஞ்சம் குறைவாக போயிருக்கின்றது. சுனாமியில் பல உயிர்கள், கன உயிர்கள் போயிருக்கின்றது. அதே நேரத்தில் அது கரையோர பகுதிகளாக இருந்தபடினால் கரையோரங்களை தாக்கிவிட்டு போய்விட்டது. ஆனால் இந்த பேரனர்த்தமானது நாடு பூராகவும் தாக்கி நாட்டையும் எங்களுடைய நாட்டு மக்களையும் ஃபுல்லாக அழித்து விட்டது. இந்த இந்த இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த அரசியல் கைதிகள் தொடர்பாக ஜனாதிபதி அவர்கள் கொஞ்சம் கரிசனை எடுக்க வேணும் என்பது என்னுடைய மக்கள் சார்பாக என்னுடைய வேண்டுகோள். இந்த அரசியல் கைதிகள் விடுதலை என்பது உண்மையிலேயே இந்த அரசியல் கைதிகள் ஒரு ஜெயிலுக்குள் இத்தனை ஆண்டு காலமும் ஜெயிலுக்குள் இருக்கிறார்கள் என்பதை வந்து நினைத்து பார்க்கவே பெரிய ஒரு தாங்க முடியாத ஒரு ஒரு வேதனையாக இருக்கின்றது. அப்போ இதை நீங்கள் ஜனாதிபதி அவர்கள் இந்த பேரிடர் காலத்திலே இந்த இருக்கின்ற கஷ்டங்களோட அந்த கஷ்டங்களை நீங்கள் சரியாக இப்போ நாட்டிலே நடக்கின்ற மக்கள் படுகின்ற துன்பங்களை நீங்கள் சிந்தித்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுகின்றீர்கள். அதே போல் இந்த அரசியல் கைதிகள் சிறைச்சாலைகளில் என்ன துன்பங்கள் வேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய குடும்பங்கள் வெளியிலே என்ன துன்பங்கள் வேதனைகளை அனுபவிக்கின்றார்கள். இந்த பேரிடர் காலத்தில் கூட இந்த அரசியல் கைதிகள் தங்களுடைய குடும்பங்களுடன் இணைந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் எவ்வளவு பரிதவிப்பார்கள் என்பதை நீங்கள் சரியாக உணர்ந்து கொண்டு அவர்களுடைய விடுதலைக்கான ஒரு ஒரு தீர்க்கமான முடிவை நீங்கள் எடுக்கணும் என்பது என்னுடைய மக்கள் சார்பான என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.